வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தென் மாநிலங்களில் பாசிச பாஜகவின் மத அரசியல் எடுபடவில்லை. அதற்கு பாஜக எடுத்துள்ள ஆயுதம் தொகுதி சீரமைப்பு என்றும் முதலமைச்சர் பேசியுள்ள கருத்துக்கள் சரியானவை என்றும் காங்கிரஸ் மாநில செய்தி தொடர்பாளர் இப்ராஹிம் மணப்பாறையில் பேட்டியளித்தார்.
முழுக்க முழுக்க கருவூல விகிதாச்சார அடிப்படையில் நீங்க எங்களுக்கான தொகுதி மறுசீரமைப்பு மூலியமாக எங்களுடைய அரசியல் அதிகாரத்தை குறைத்து விடலாம் என்று எண்ணினால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்த கருத்தை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். எந்த அளவுக்கு அழுத்தம் இருந்திருந்தால் இன்றைக்கு ஒரு மாநில முதலமைச்சர் இன்றைக்கு இந்த வார்த்தையை எடுத்து வைப்பாங்க. இதே மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும்போது குடும்ப கட்டுப்பாட்டுக்காக உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்களாம் பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு தெரியும், தாசில்தார்ல இருந்து விஓல இருந்து எல்லாரும் வீடு வீடா போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்க. காமெடியில எல்லாம் பார்த்தோம், 500 ரூபா கொடுத்து அரிசி கொடுத்து அந்த அளவுக்கு குடும்ப கட்டுப்பாடையும் மக்கள் தொகையும் எதுக்காக பண்ணோம்? தமிழக மக்கள் எதுக்காக செய்தார்கள்? இந்திய நாடு வல்லரசு நாடாக மாற வேண்டும், பொருளாதார அடிப்படையில் நம்ம பின்தங்கி விடக்கூடாது. ஏன்னா மக்கள் தொகை அதிகமாக விட்டால் ஒரு பாகிஸ்தான் போலவும் பங்களாதேஷ் போலவும் ஆகிவிடக்கூடாது என்ற ஒற்றை காரணத்துக்காக இந்திரா காந்தி அம்மையார் எடுத்த சரியான முடிவு. அதற்கு அவர்கள் விதிவிலக்கும் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? நீங்க ஆர்டிகல் அரசியலமைப்பு சட்டம் 81 வந்தா அங்க வந்து கருவூல விகிதம் என்று இருக்கு. இப்ப நம்மள 1981 கருவூல விகிதம் 3.8%, இன்றைக்கு இருக்கிறது 1.8%. அப்ப நம்ம குறைத்து காட்டியிருக்கிறோம். ஆனா உத்தரப்பிரதேச எவ்வளவு இருக்காங்க தெரியுமா? அன்னைக்கு இருந்தது 5.8%, இன்னைக்கு 3%. அவங்க கட்டுக்குள்ள கொண்டு வரல, அவங்க சட்டத்தை சரியா மதிக்கல. அப்படிப்பட்டவர்களுக்கு அதிகமான இடம். சரியாக சட்டத்தை பயிற்றுவித்து சட்டத்தை கற்றுக்கொண்டு அரசியல் அதிகாரத்தையும் அரசியல்வாதிகளும் மற்றும் அரசு அதிகாரிகளும் வீடு வீடாக தேடி மக்கள் உழைப்போடு கிடைத்த சட்ட விதிக்கு, மக்கள் கட்டுப்பாடு கிடைத்த விதிக்கு நம்மளுக்கு இன்னைக்கு என்ன சொல்றாங்க? அதிகார குறைபாடு, அதிகார குறைவு. நம்ம இது வந்து நீங்க வந்து தமிழ்நாடோட பிரச்சனையா பார்க்காதீங்க, இது தென் மாநிலங்கள் உள்ள எல்லா பிரச்சனையும் பாருங்க. கர்நாடகா இன்னைக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பிஆர்எஸ் தெலுங்கானா குரல் கொடுக்குது. தெலுங்கானால இன்னும் ஆச்சரியமாக பார்க்க வைத்தால் எங்களுடைய அரசு ரேவந்த் ரெட்டி அவர்கள் அரசு ஆட்சி செய்கிறது. ஆனால் பிஆர்எஸ் சந்திரசேகர் ராவ் அவரும் ஆட்சி, அதுக்காக இந்த திட்டத்துக்கு இந்த முழுமையான ஆதரவு தரார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லா தென் மாநிலங்கள் எங்கேயுமே பாசிச பாஜகவுடைய மத அரசியல் எடுபடவில்லை. அதற்கு இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் தொகுதி மறுசீராய்வு. அதற்காகத்தான் இந்த அடிப்படையில் இந்த ஒவ்வொரு நகரத்திலையும் நகர்த்துறாங்க. நீங்க புதிய நாடாளுமன்றம் கட்டப்படுது.
அதுல மக்களவைக்கான இடங்கள் எத்தனை நிரப்பப்பட்டுச்சு? 888 இருக்கைகள் கட்டப்பட்டன. நாங்க அப்பவே கேள்வி கேட்டோம், 888 போட்டிருக்கீங்களே, இது எதுக்காக கட்டுறீங்கன்ட்டு. மாநிலங்களவையில இருக்கைகள் எத்தனை? 324 கட்டப்படுது. அப்பவே நாங்க கேட்கிறோம் எதுக்காகன்ட்டு. அதற்காக தான் அன்றைக்கே பதிலளித்தார் பிரதமர் அவர்கள். புதிய எண்ணிக்கையில நாம் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் எண்ணிக்கைகளை காண இருக்கிறோம் சொன்னார். அப்ப அன்னைக்கு சொன்னது நீங்க நடக்குதுல. நீங்க உத்தரப்பிரதேசத்துடைய விகிதாச்சார அடிப்படையில, கருவூல அடிப்படையில நீங்க அதிகமான ஆட்களை கொடுத்தீங்கன்னா சரியாக சட்டத்தை கட்டுப்படுத்தி சட்டத்தை தன் சட்டத்தை லா அபைடிங் சிட்டிசன் சொல்லுவோம்ல, சட்டத்திற்கு கீழ் நடந்தவர்களுக்கு வஞ்சனை விதிப்பதா, தண்டனை கொடுப்பதா, அதை தான் நாங்க கேள்வியா கேட்கிறோம்.